திருமண அழைப்பதர் ஸ்ரீ வடிவேலசனம சமேத சுப்பிரமணியர் துணை. அன்புடைய நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி 24/10/25 வெள்ளிக்கிழமை திருதி திதி அனுஷ நட்சத்திரம் சுத்தியோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாக துலாலக்னத்தில் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் தெய்வத்திரு சம்பந்தம் முதலியார் நலமுடன் மதாட்சி பேரனும் சிங்கிலிமேடு தெய்வத்திரு நைனியப்ப முதலியார் நலமுடன் விட்டம்மாள் மகள் வழி பேரனும் புதுவாயூர் கிராமம் PS Babu Mudaliar Shanmugavalli அவர்களின் புத்திரனுமான பி திருக்குமரன் பி என்கிறவனுக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் பெருவாயூர் கிராமம் தெய்வ திருவாளர்கள் கிருஷ்ணன் முனியம்மாள் அவர்களின் பேத்தியும் தடாமண்டலம் இருக்கங்கிராமம் எம் முனியல் முதலியார் மல்லிகா அவர்களின் மகள் வழி பேத்தியும் பெருவாயில் கே செல்வநாயகம் தீபா அவர்களின் புத்திரியுமான எஸ் போதீஸ்வரி என்கிற சுவாதி BA MBA என்கிற கன்னிகைக்கும் திருமணம் செய்ய பெரியவர்களால் நிச்சயித்தவனம். மேற்படி சுபமுகூர்த்தம் கார்பேட்டை GNT சாலையில் அமைந்துள்ள MA பேரரசு திருமண மாலையில் நடைபெறும் திருமணத்திற்கும் சுற்றும் நட்பும் சூழை வருகை தந்து மணமக்களை ஆசிரிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு PG மோகன் ஜமுனா, PS Ravi Vijayalakshmi, PS Palani Puduvayil. யானம் அபண்ணமே கோரும் கே செல்வநாயகம் தீபா, கே விஜயகுமார் உமாராணி பெருவாயில். பந்தகால் காலை 5 மணிக்கு மேல். பாய்.